இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் மனசு வச்சாதான் நம்மளால் இந்த ஆலயத்துக்குள்ளார வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்ய முடியும். இழந்த பதவி, இழந்த செல்வம், பறிபோன வாழ்க்கை மீண்டும் கிடைக்க வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தேவர்கள் எறும்புருவம் கொண்டு இந்த ஆலயத்தில் வழிபாடு செய்து தங்கள் இழந்த பதவியை வந்து மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால பதவிக்கான சேத்திரமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நம்ம பணிபுரியக்கூடிய இடத்துல வந்து பதவி உயர்வு வேண்டியும் வேலைவாய்ப்பு இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் நல்ல வேலை கிடைக்கும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது.
பதவி சேத்திரம்னு பேர் இந்த சேத்திரம். இங்கே வந்து பதவி, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள், பிஸ்னஸில் சங்கடம் உள்ளவங்க, இவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை ருத்ர திரிசதி அர்ச்சனை, சுவாமியோட 300 நாமாவளி வில்வத்தினால அர்ச்சனை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நடக்குது இந்த கோயிலில். அதில் கலந்துக்கிட்டாக்கா அவங்க நினச்ச காரியம் நிறைவேறும். 5 வாரம் அது பண்ணணும்.
ஒரு முறை இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்தாலும் நம்மளோட வாழ்க்கையே வந்து திருத்தி அமைக்கப்படும், நம்மளோட தலையெழுத்தே வந்து திருத்தி அமைக்கப்படும், இழந்த அனைத்து வந்து நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம ஆலத்தூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சௌந்தரநாயகி அம்பாள் சமேத எறும்பீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருமேயச்சூர் லலிதாம்பிகை ஆலயத்திலிருந்து திருப்பாம்புரம் செல்லும் சாலையில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. பேரளத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறை செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய பேரளத்திலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் மனசு வச்சாதான் நம்மளால் இந்த ஆலயத்துக்குள்ளார வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்ய முடியும். இழந்த பதவி, இழந்த செல்வம், பறிபோன வாழ்க்கை மீண்டும் கிடைக்க வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. தேவர்கள் எறும்புருவம் கொண்டு இந்த ஆலயத்தில் வழிபாடு செய்து தங்கள் இழந்த பதவியை வந்து மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால பதவிக்கான சேத்திரமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. நம்ம பணிபுரியக்கூடிய இடத்துல வந்து பதவி உயர்வு வேண்டியும் வேலைவாய்ப்பு இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் நல்ல வேலை கிடைக்கும் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகார தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இறைவன் வந்து தேவர்களுக்கு வந்து மீண்டும் வந்து தேவலோக பதவியை வழங்கிய தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பதவி கிடைக்கும், இழந்த வாழ்க்கை, இழந்த செல்வம் அனைத்து நமக்கு மீண்டும் கிடைக்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் வந்து காணப்படுது. நந்திபவன் வந்து காணப்படுறாரு. நந்திபவனை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த நந்திபவனுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்திபவனை தரிசனம் செய்துட்டு நந்திபவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பிபீலிகாதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய எறும்பீஸ்வரரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். சாமி அம்பாள் இருவரும் ஒரே மண்டபத்தில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் எறும்பீஸ்வரர் கிழக்கு நோக்கியும் சௌந்தரநாயகி அன்னை தெற்கு நோக்கியும் வந்து காணப்படுறாங்க. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே விநாயகர் வந்து காணப்படுறாரு. விநாயகர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. விநாயகரை தரிசனம் செய்துட்டு இன்றைக்கி நம்மளோட தரிசனம் நல்லபடியாக அமையணும்னு சொல்லி விநாயகரை வேண்டிக்கிட்டு இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. முருகபெருமான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. முருகபெருமான் வந்து தரிசனம் செஞ்சாச்சு. வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் எறும்பீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் எறும்பீஸ்வரர். கரதூசன் அசுரர்களுக்கு பயந்த தேவர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை சிவபெருமானோட ஆணைக்கிணங்க எறும்பு ரூபம் கொண்டு இங்கே வழிபாடு செய்ததுனால இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவன் வந்து சமஸ்கிருதத்தில் வந்து பிப்ளிகாதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு.
இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பதவி உயர்வு வந்து கிடைக்கும். நம்ம வந்து பொதுப்பணித்துறையில் வந்து நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் அப்படின்னா அந்த பொதுப்பணித்துறையில் வந்து நல்ல பதவி கிடைக்கும், இழந்த செல்வங்கள் மீண்டும் கிடைக்கும். வந்து வழிபாடு செய்ய வேண்டிய இறைவனாக இவர் வந்து காணப்படுறாரு. சாமியை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா சௌந்தரநாயகி வந்து தெற்கு நோக்கி வந்து காணப்படுறாங்க. நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களையும் தீர்க்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் சாமி அம்பாள் இருவர் வந்து காணப்படுறாங்க. சௌந்தரநாயகியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த எறும்பீஸ்வரரையும் இந்த சௌந்தரநாயகியையும் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள்லாம் நீங்கி நன்மை வந்து சித்திக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. சௌந்தரநாயகியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட வெளிப்பிரகாரங்களை வளரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
இந்த ஆலயம் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் 11 ஆலத்தூர் என்று பெயர். இந்த ஊர் பேர். கர தூஷகன் அசுரர் வாழ்ந்த காலத்தில் தேவர்களை கொடுமை பண்ணுறோம். அப்போ தேவர்கள்லாம் போய் சுவாமிகிட்ட முறையிடுறாங்க, அசுரனுடைய அழித்து எங்களுடைய பதவியெல்லாம் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுவாமி உடனே பூலோகத்தில் வடாரண்ய கஷேத்திரம் சதுர்வேதம் வழிபட்ட ஸ்தலம், அங்கே வந்து என்னை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு மீண்டும் பதவி கிடைக்குங்கிறாரு. இந்த ஊர் பேர் தான் வடாரண்யம், புராண பேர். வடம்னா ஆலமரம், ஆரண்யம்னா காடு, ஆலங்காடாக இருந்தது, ஆலத்தூர்னு மாற்றிருக்காங்க. இந்த ஊரில் சுவாமியை வந்து வழிபட்டாங்க. அசுரனுக்கு தெரியாமல் பூஜை பண்ணணுங்கிறதுனால எறும்பா மாதிரி பூஜை பண்ணாங்க. சுவாமியை பண்ணி மீண்டும் பதவி அடைஞ்சாங்க. பதவி சேத்திரம்னு பேர் இந்த சேத்திரம். இங்கே வந்து பதவி, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள், பிஸ்னஸில் சங்கடம் உள்ளவங்க, இவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை ருத்ர திரிசதி அர்ச்சனை, சுவாமியோட 300 நாமாவளி வில்வத்தினால அர்ச்சனை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நடக்குது இந்த கோயிலில். அதில் கலந்துக்கிட்டாக்கா அவங்க நினச்ச காரியம் நிறைவேறும். 5 வாரம் அது பண்ணணும். முடிஞ்சவங்க 5 வாரம் பண்ணலாம், முடியாதவங்க ஒரு வாரமாக 2 வாரம் முடிஞ்சதை பண்ணிக்கிட்டு அந்த பிரார்த்தனையை சுவாமிகிட்ட வச்சு அந்த பிரார்த்தனை நிறைவேறுது. இந்த ஸ்தலத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் யாரும் வர முடியாது. ஏன்னா சுவாமியோட மனசில் நினச்சாதான் நம்ம கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வைக்க முடியும். அப்படிப்பட்ட சேத்திரம் அது. ஏன்னா சனி ஞாயிற்றுக்கிழமையில் 500 வண்டி திருமீச்சூர் டு திருப்பாம்புரம் போயிட்டு தான் இருக்குது. ஆனால் யாரும் நிறுத்தி சாமி பார்க்க வர மாட்டாங்க. ஏன்னா சுவாமியோட அருள் இல்லை. அவங்களாம் நேராக ஒரு கோரிக்கையாக அந்த கோயில் அந்த கோயில் பார்க்கணும்னு போகிறாங்களே தவிர, இடையில இந்த மாதிரி உள்ள உள்கிராமங்களில் உள்ள கோயில்கள்லாம் சுவாமி சாநித்தியமாக இருப்பார், வந்தால் கொடுப்போன்னு இருப்பார். ஆனால் ஜனங்கள் தான் வர்றதுக்கு இல்லை. அப்படிப்பட்ட சேத்திரம், இந்த மாதிரி சேத்திரம் நிறைய உள் கிராமத்தில் இருக்குது. பக்தர்கள் அனைவரும் எந்த இடத்துக்கு வந்தாலும் இந்த மாதிரி உள்ளே இருக்கிற சேத்திரங்களை தரிசனம் பண்ணால் அவங்களுக்கு விசேஷமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி இந்த ஆலயமும் அதே மாதிரி விசேஷ பலனை கொண்டது. அனைவரும் இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த திங்கட்கிழமை ருத்ர திரிசை அர்ச்சனையில் பங்கு கொண்டு தங்கள் கோரிக்கையை நிறைவேற பெறலாம். பல பேர்களுக்கு வெளியூர்களுக்கு இந்த காரங்களாம் இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணி நிறைய காரியம் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட சேத்திரம் இது. இது 3ஆம் குலோத்துங்கன் காலத்தில் கட்டி இடிஞ்சு போய் மறுபடியும் இப்போ தான் கட்டிச்சு. 2014 10ல் பாலாலயம் பண்ணி 14 வருஷம் 2014 கும்பாபிஷேகம் ஆச்சு. அப்படிப்பட்ட சேத்திரம் அருமையான சேத்திரம். இந்த சுவாமி அம்பாள் அவ்வளோ விசேஷமானது. ஆகையால் பக்தர்கள் அனைவரும் இந்த ஆலயத்திற்கு வந்து முடியும் போது தரிசனம் செய்து எல்லா பலன்களையும் அடைவாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கோயில் திறந்திருக்க நேரம் சொல்லுங்கள் சார்.
இந்த ஆலயம் காலை 7 மணி முதல் மதியம் 11 மணி வரையும், மாலையில் 4 மணி வரை 4 மணி முதல் 7:30 மணி வரையும் திறந்திருக்கும். பக்தர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டால் அந்த நேரத்துக்கு திறந்து தரிசனம் செய்து வைக்கப்படும். ஏன்னா இந்த இந்த நான் வந்து இந்த ஊர்லேயே தான், உள்ளூர்லேயே தான் இருக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து என்னுடைய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு தரிசனம் பண்ணி வைக்கலாம்.
இந்த கோயிலுக்கு வர பேருந்து வசதிகள் சொல்லுங்கள்.
இந்த ஆலயத்துக்கு வர வேண்டியவர்கள் மயிலாடுதுறை திருவாரூர் மார்க்கத்தில் பேரளங்கிற ஊரில் இறங்கிக்கணும். அங்கேருந்து திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயில், அந்த பெரிய ஒஸ்தியான கோயில் லலிதாம்பிகை, லலிதா சகஸ்ரநாமம் உருவான இடம். அந்த திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு வர வழியில் லலிதாம்பிகை கோயிலேருந்து 1 கிலோமீட்டரு திருப்பாம்புரம் வழி. இந்த ரோடு வந்து திருப்பாம்புரம் போகிற ரோடு, ஒரே ரோடு திருமீச்சூர்லேருந்து. அதுலேருந்து வந்து இங்கே 1.5 கிலோமீட்டர், பேரளத்துலேருந்து மொத்தம் 3 கிலோமீட்டர். பக்தர்கள் கும்பகோணத்தில் வரக்கூடிய பக்தர்கள் கும்பகோணம் டு காரைக்கால் பஸ்ஸில் ஏறினா பேரளத்தில் இறங்கி வரலாம். 2 மார்க்கமும் பஸ் வசதி இருக்குது. 11 மணி வரைக்கும், இரவு 11 மணிக்கு பஸ் வசதி உள்ளது. பேரளத்தில் வந்தால் ஆட்டோ வசதி உள்ளது. இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த மாதிரி உட்கிராம ஆலயங்களை தரிசனம் செய்து பலனடைய வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட வரலாறு, சிறப்புகள், இங்கே வந்து என்ன மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட வரலாறு, சிறப்புகள் பற்றி மேலும் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து சுமார் 1500 ஆண்டு பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. மூன்றாம் குலோத்துங்கன் சோழனால் வந்து இந்த ஆலயம் வந்து கற்றளியாக வந்து கட்டப்பட்டிருக்கு. காலப்போக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட ராஜகோபுரம் முழுவதும் சிதைந்து மூலவர் மண்டபம் மட்டும் காணப்பட்டிருக்கு. சிதைவடைந்திருந்த இந்த ஆலயம் வந்து புதுப்பிக்கப்பட்டு 2014ஆம் ஆண்டு கும்பாபிஷேகமானது நடைபெற்றிருக்கு. ஆனால் இந்த ஆலயத்தோட ராஜகோபுரம் இன்றைக்கி வரைக்கும் கட்டப்படாமல் இருக்குது. தற்போது வந்து கோயில் நிர்வாகம் சார்பாக இந்த ஆலயத்தோட ராஜகோபுரத்தை வந்து புதிதாக வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. அதனால் ஆன்மீக அன்பர்களும் சிவனடியார்களும் தங்களால் ஆன பொருள் அல்லது கைங்கரியங்களை வந்து இந்த ஆலயத்தோட ராஜகோபுரத்துக்கு வந்து திருப்பணி செய்கிறதுக்கு உதவுமாறு தாழ்ந்த பணியோடு கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். இந்த இடத்துல விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது. விநாயகரை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மூன்றாம் குலோத்துங்கன் சோழன் காலத்தில் வந்து அந்த ஆலயம் வந்து எவ்வளோ பிரம்மாண்டமான முறையில் கற்றளியாக வந்து கட்டப்பட்டிருக்குன்னு. இந்த ஆலயத்தோட எதிரில் பார்த்தோம் அப்படின்னா நால்வரோட சன்னதி வந்து காணப்படுது. அதாவது தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு நேர் எதிரில் நால்வரோட சன்னதி வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு அருகில் இருக்கக்கூடிய அந்த சுவர்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் குலோத்துங்கன் சோழன் காலத்து கல்வெட்டுகள் வந்து காணப்படுது. தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை வியாழக்கிழமையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது மாணவ மாணவிகள் கல்வி கேள்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இவரை வியாழக்கிழமையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். இந்த இடத்துல வந்து விநாயகரோட சன்னதி வந்து காணப்படுது.
ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட தல வரலாறுலாம் பார்த்துடலாம். ஒரு முறை கரன் மற்றும் தூசன் அப்படிங்கிற இரு அசுரர்கள் தேவலோகம் சென்று அங்கே இருக்கக்கூடிய தேவர்களுக்கு எதிராக யுத்தம் பண்ணுறாங்க. யுத்தத்தில் வந்து தேவர்களை வீழ்த்தி தேவலோகத்தை வந்து அந்த இரு அசுரர்களும் கைப்பற்றிடுறாங்க. இதனால் தங்களோட தேவலோக பதவி பறிபோயிடுச்சு அப்படின்னு சொல்லி வருந்திய தேவேந்திரன் இந்திரன் மற்றும் தேவர்கள் அனைவரும் சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமான் கூறியதற்கிணங்க வட ஆரண்யம் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த தலத்துக்கு வந்து நீங்கள் எறும்பு ரூபம் கொண்டு வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்ட அந்த வினைகள்லாம் நீங்கி உங்களுக்கு மீண்டும் வந்து அந்த இழந்த பதவி கிடைக்கும் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறாரு. சிவபெருமான் கூறியதற்கிணங்க தேவர்கள் அனைவரும் எறும்பு ரூபம் கொண்டு இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எறும்பீஸ்வரர் வந்து வழிபாடு செய்கிறாங்க. இந்த இடத்துல வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து காணப்படுறாரு. முருகபெருமான் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவரை செவ்வாய்க்கிழமை கிருத்திகை சஷ்டியில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் சஷ்டியில் இவரை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். தேவர்கள் எறும்பு ரூபம் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்கிறாங்க. அவங்களோட வழிபாட்டுக்கு மகிழ்ந்த சிவபெருமான் கரதுச அசுரர்களை வந்து சம்காரம் செய்து மீண்டும் வந்து தேவலோக பதவியை வந்து தேவேந்திரன் இந்திரனுக்கு வந்து வழங்கினதா ஐதீகம். ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது இந்த இடத்துல காசி விஸ்வநாதரோட சன்னதி வந்து காணப்படுது. காசி விஸ்வநாதரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த காசி விஸ்வநாதரை நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபம் நிவர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடங்கல்களும் நம்மை விட்டு நீங்கும். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா திருமண தடையால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, குழந்தை பாக்கியன்மையால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதற்கெல்லாம் காரணம் பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபம் தான். அது நீங்கிறதுக்காக இந்த காசி விஸ்வநாதருக்கு நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். எதிரில் வந்து இந்த ஆலயத்தோட தலைவிருட்சமான கொன்றை மரம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து கஜலட்சுமி அன்னை வந்து காணப்படுறாங்க. இந்த கஜலட்சுமி அன்னையை நம்ம வெள்ளிக்கிழமையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய கடன் உபாதைகள்லாம் நீங்கும், செல்வ வளம் வந்து பெருகும். நம்ம வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா வசதி வாய்ப்புகள்லாம் இழந்து ஒரு சாதாரண நிலைக்கு வந்து சென்றிருப்போம். அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எறும்பீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது மீண்டும் வந்து அந்த பழைய நிலை வந்து கிடைக்கும். தேவர்கள் வந்து இங்கே வழிபாடு செய்து மீண்டும் வந்து தேவலோக பதவியை பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால அரசாங்க பதவிக்காக முயற்சி செய்துட்டு இருக்கவங்க இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சவுந்தரநாயகியனையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய எறும்பீஸ்வரரையும் வழிபாடு செய்யும் பொழுது அரசாங்க பதவி வந்து கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்பு வந்து கிடைக்கும். பதவிக்கான சேத்திரம் அப்படிங்கிறதுனால பதவி வேண்டி இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய திங்கட்கிழமை ருத்ர திரிசதி அர்ச்சனை வந்து செய்யப்படுது. அதாவது வில்வ இலை கொண்டு ருத்ர திரிசதி அர்ச்சனை செய்யப்படுது. இந்த அர்ச்சனையில் வந்து நாம் பங்கு பெறும் பொழுது நமக்கு வந்து நல்ல வேலைவாய்ப்பு பதவி வந்து கிடைக்கும். இந்த இடத்துல இந்த ஆலயத்தோட தலைவிருட்சமான கொன்றை மரம் வந்து காணப்படுது. இங்கே வந்து பிரம்மதேவர் வந்து காணப்படுறாரு. இவரை வியாழக்கிழமையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட தலையெழுத்தை திருத்தி அமைக்கப்படும். பிரம்மதேவரை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வந்துட்டுருக்கோம். அடுத்தது இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையணியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த துர்க்கையணி செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகுகால வேளையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு திசை, ராகு பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். ராகு பகவானால் ஏற்படக்கூடிய திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியமின்மை நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையனை வந்து நம்ம வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். மேலும் வந்து வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையனை வந்து வழிபாடு செய்யும் பொழுது வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியக்கூடிய வாய்ப்பு வந்து சித்திக்கும். பதவிக்கான சேத்திரம் அப்படிங்கிறதுனால இங்கே வழிபாடு செய்யும் பொழுது வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியக்கூடிய வாய்ப்பு வந்து எளிதில் சித்திக்கும். இந்த இடத்துல வந்து சண்டிகேஸ்வரரோட சன்னதி வந்து காணப்படுது. சண்டிகேஸ்வரர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டுருக்கோம். எதிரில் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சௌந்தரநாயகி சன்னதியோட மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறோம், நாங்கள் நல்லா கோடீஸ்வரராக வாழ்ந்தோம், இப்போ திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்தையும் இழந்துட்டு நாங்கள் ஒரு சாதாரண நிலையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க இந்த ஆலயத்துக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எறும்பீஸ்வரரை தரிசனம் செய்து அதன் பிறகு இந்த ஆலயத்தில் நடைபெறக்கூடிய ருத்ர திரிசதி அர்ச்சனையில் கலந்துட்டு போகிறப்ப அந்த நிலையெல்லாம் மாறி மீண்டும் வந்து பழைய நிலைக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மேலும் திருமண தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இந்த ஆலயத்தில் வந்து திங்கட்கிழமை அன்னைக்கு நடைபெறக்கூடிய அந்த ருத்ர திரிசதி அர்ச்சனையில் வந்து நம்ம வந்து பங்கு பெறலாம். இந்த ஆலயத்தோட அர்ச்சகரோட எண்ணை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். நீங்கள் அவர்கிட்ட தொடர்பு கொண்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஆலயத்தோட தரிசனத்துக்கு வந்து உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். ஏன்னா இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் இந்த ஆலயத்துக்கு அருகிலே இருக்கிறதா சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து தொடர்பு கொண்டுட்டு வெளியூர்லேருந்து வரும்பொழுது உங்களுக்கு வந்து தரிசனத்துக்கு வந்து ஏதுவான முறையில் வந்து இருக்கும். இந்த இடத்துல நவகிரகத்தோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த நவகிரகங்களை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான உபாதைகளும் நம்மை விட்டு நீங்கும். இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருமேச்சூர் லலிதாம்பிகை ஆலயத்துக்கும் மற்றும் இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருப்பாம்புரம் கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஆனால் வந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் வந்து மனது வைத்தால் மட்டுமே நம்மளால் வந்து இந்த தலத்துக்குள்ளார வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து தரிசனம் பண்ண முடியும். நமக்கு நல்ல காலம் பிறக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கிற நேரத்தில் தான் நம்மளால் இந்த தலத்துக்குள்ளாரே வர முடியும். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா காலபைரவர் வந்து காணப்படுறாரு. காலபைரவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அவருக்கு அருகிலேயே சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான் வந்து காணப்படுறாங்க. காலபைரவர், சூரியன் மற்றும் சந்திர பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். ஒரு முறை இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்தாலும் நம்மளோட வாழ்க்கையே வந்து திருத்தி அமைக்கப்படும், நம்மளோட தலையெழுத்தே வந்து திருத்தி அமைக்கப்படும். இழந்த அனைத்து வந்து நமக்கு வந்து திரும்ப கிடைக்கும். ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தீர்த்த குளமான சிவ தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.